பதினான்கு ஆண்டுக்கு முன் ஸ்ரீனிவாசன் சொன்ன கருத்து. Welcome to Arima Media. மகளிர் கிரிக்கெட்டையே நிறுத்தியிருப்பேன். இந்திய அணி பதிலடி. ஐசிசி மகளிர் உலகக் கோப்பையை இந்தியா முதல் முறையாக வென்று சாதனை படைத்துள்ள நிலையில், பதினான்கு ஆண்டுக்கு முன் சிஎஸ்கே அணியின் நிறுவனத் தலைவரும் பிசிசிஐ முன்னாள் தலைவருமான என். சீனிவாசன் சொன்ன கருத்து ஒன்று தற்போது சமூக வலைத்தளத்தில் மீண்டும் வைரலாகி வருகிறது. இந்திய அணியில் முன்னாள் கேப்டனான டயானா எதுல்ஜி சீனிவாசன் இப்படி ஒரு கருத்தைச் சொன்னதாக கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பேசியதுதான் தற்போது மீண்டும் வைரலாகி வருகிறது. இரண்டாயிரத்து பதினேழு மகளிர் உலகக் கோப்பை அரையிறுதி ஆட்டத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஹார்மன் நூற்றெழுபத்தொன்று ரன்கள் அடித்திருந்தார். அவருக்கு பாராட்டு அளிக்கும் விதமாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற டயானா, இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு பிசிசிஐ தலைவராக இருந்த சீனிவாசனை சந்தித்து உலக கோப்பையை வென்றதற்கு வாழ்த்து சொன்ன போனதாகவும், அப்போது சீனிவாசன் எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் மகளிர் கிரிக்கெட்டையே நிறுத்தியிருப்பேன் என்று கூறினார். அவருக்கு மகளிர் கிரிக்கெட் என்றால் சுத்தமாக பிடிக்காது என டயானா சுட்டிக்காட்டினார். மேலும் பிசிசிஐ ஒரு ஆணாதிக்க நிர்வாகத்தை கொண்டதும் என்றும் தான் பிசிசிஐ எப்போதும் எதிர்க்கும் நபராக இருப்பதாகவும், மகளிர் கிரிக்கெட் வளர பிசிசிஐ என்றுமே விட்டதில்லை என்றும் டயானா எதிர்ஜி கூறியிருந்தார். தற்போது இந்திய மகளிர் அணி தென்னாப்பிரிக்காவை ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி சாதனை படைத்த நிலையில், தற்போது சீனிவாசன் கூறிய கருத்து மீண்டும் சமூக வலைத்தளத்தின் வைரல் ஆகி வருகிறது. சீனிவாசன் இப்படி ஒரு மனநிலையில் இருப்பதால்தான் மகளிர் பிரீமியர் லீக் தொடர் வந்தபோது சிஎஸ்கே அணி மையமாக வைத்து மகளிர் கிரிக்கெட்டில் எந்த முதலிடம் செய்யவில்லையா என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். சீனிவாசனிடமிருந்து இப்படி ஒரு கருத்து வந்திருக்கும் என்று தாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை என்றும் அவர்கள் குறை கூறியுள்ளனர்.